ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து எங்கள் அக்கா ஆனுவல் டேக்கு வந்திருந்தோம். லைட்லாம் அப்படியே சன்னு மாதிரி சூப்பராக அடிச்சது ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் என்ட்ரன்ஸ். அங்கே ரெண்டு பேரும் உட்காந்துருந்தாங்க. பார்பிலாம் இருந்தது. நான் ஹாய் சொல்லிகிட்டு இருந்தேன். சீரியல் பல்ப்லாம் மரத்துலலாம் போட்டிருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். அங்கே பாருங்களேன், இங்கேருந்து எங்கள் வீடு வரையுமே அந்த மேலே லைட் தெரிஞ்சுது. சீரியல் பல்ப்லாம் நல்லா பளிச்சுன்னு ப்ளூ கலரில், க்ரீன் கலரில், ஒயிட் கலரில், கோல்டன் கலரில் எல்லாம் சூப்பராக அழகாக இருந்தது. நீங்களும் இந்த மாதிரி ஆனுவல் டே ஃபங்க்ஷன்ஸுக்கு போயிருந்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் ஃப்ரெண்ட்ஸ் ஸ்கூல் என்ட்ரன்ஸு. எல்லாமே நார்மலாகவே இந்த ஸ்கூல் பெருசாக தான் இருக்கும். அது இல்லாமல் கிரவுண்ட் இன்றைக்கி இதுங்கிறதுனால சூப்பராக இருந்தது. நானும் என் தம்பி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக முன்னாடி ஓடிட்டோம். ஏன்னா அங்கே நிறையா பிளேயிங்க்கு நிறையலாம் இருக்கும். அதில் விளையாடுறதுக்காக நாங்கள் முன்னாடி ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக போயிட்டோம். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. எங்கள் ஸ்கூல்லேருந்தும் வந்திருந்தாங்க. அவங்க அக்கானால அங்கே படிக்கிறாங்களாட்டுக்குது. என் தம்பி அப்போ தான் ஸ்லைடில் விழுந்துட்டு ஆ வலிக்குது அப்படின்ட்டு போயிட்டுருந்தான். அந்த ப்ளூ அண்ட் ஒயிட்டில் இருக்குது, இது கோல்டனில் இருக்குது. இது பழைய பில்டிங், அது புது பில்டிங். நிறைய பேர் அங்கே ஃபோன் பேசிகிட்டு இருந்தாங்க. பார்க்கவே அழகாக இருந்தது. ஃபஸ்ட்டு நாங்கள் போனோம், அப்புறம் அம்மாவை கூப்பிட்டதுனால திருப்பி வந்துட்டோம். இதுதான் அந்த ஸ்கூலில் இருக்க பஸ்ஸு. எங்கள் அக்கா கூட பஸ்ஸில் தான் போவீங்க போவாங்க. நீங்கள் பஸ்ஸில் போனீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். பேரண்ட்ஸில் போனீங்கனாலும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் எங்களுக்கு தெரிலன்னு சேர் மேலே ஏறி பார்த்தோம். அப்புறம் முன்னாடி கேட் போட்டிருந்தாங்க, அங்கே நின்று கூட பார்த்தோம். எல்லாமே சூப்பராக இருந்தது. நானும் என் தம்பியும் அப்படியே நின்றுக்கிட்டே பேசிகிட்டு இருந்தோம். திருப்பியும் விளையாடுறதுக்காக வந்துட்டோம். நாங்கள் ஊஞ்சலை மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ் விளையாடல. ஏன்னா அங்கே நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தாங்க. என் தம்பி ரொம்ப ஜாலியாக இருந்தான், நானும் ரொம்ப ஜாலியாக இருந்தேன். என் தம்பி ஏறுற இடத்துல இறங்கி இறங்குற இடத்துல ஏறிட்டு இருந்தான். அப்படி ஏறி தான் ஒரு தடவை டம்முன்னு விழுந்து வலிக்குதுன்ட்டு போயிட்டு இருந்தான். திருப்பி திருப்பி அதில் வந்துட்டு இருந்தான். நானும் ஒரு தடவை அதில் வந்தேன். உள்ளே போகலான்னு பார்த்தா என் தம்பி வந்தான். அப்புறம் நான் வெளியே வந்துட்டோம். அப்புறம் அவன் போயிட்டான், நான் வந்து வந்துட்டேன். அங்கே போய் ஊஞ்சல் விளையாடலாமான்னு பார்த்தேன். ஆனால் நிறைய பேர் வந்துகிட்டே இருந்தான். அப்புறம் ஸ்லைடில் வந்தேன்.
அப்புறம் திருப்பி அந்த ஸ்னெயிலில் வந்தேன். உங்கள் ஸ்கூலில் கிரவுண்ட் இருந்தால் லைக் பண்ணுங்கள், இல்லைன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதோ எங்கள் டே எங்கள் அக்காவோட டான்ஸ் இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு லெஃப்ட் சைடில் இருக்க அக்கா பக்கத்தில் தான் எங்கள் அக்கா நின்றுட்டுருக்காங்க. உங்களுக்கு எங்கள் அக்கா யாருன்னு தெரியும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்புறம் அவங்க மகாராஷ்டிரா சாங்க்கு ஆடினாங்க. மகாராஷ்டிராவில் அந்த சாமி மட்டும்தான் கும்பிடுவாங்க. நம்மளை மாதிரி நிறைய சாமியெல்லாம் கும்பிட மாட்டாங்க. அது ரொம்ப பவர்ஃபுல்லான சாமி. அந்த அந்த சாமிக்கு தான் இந்த பாட்டு பாடி ஆடுவாங்க. சாமி வந்து தூக்கிட்டு ஆடுவாங்க. ஆனால் அந்த திங்ஸ் மட்டும் இல்லைங்கிறதுனால அதெல்லாம் இல்லாமல் ஆடினாங்க. டான்ஸ் ஸ்டெப்ஸ் எல்லாம் ரொம்ப ஃபாஸ்ட் ஃபாஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் உங்கள் ஸ்கூலில் ஆனுவல் டே இருக்குமா, இல்லை ஸ்போர்ட்ஸ் டே இருக்குமா, இல்லை ரெண்டும் மாற்றி மாற்றி இருக்குமாங்கிறத கமெண்ட்டில் சொல்லி சப்ஸ்கிரைப் ப வீடியோ பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் கமெண்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷே ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போலாம் யாருமே சப்போர்ட்டே பண்ண மாட்டீங்க. ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணி எங்கள் வீடியோவுக்கு எல்லா வீடியோக்கும் லைக் கொடுத்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தப்பு இருந்தாலும் தப்பு இல்லைனாலும் அதை ப்ளீஸ் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே கமெண்ட்டே பண்ண மாட்டீங்க. அப்புறம் பிங்க் கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கல்ல, அவங்க மட்டும்தான் சாமி தூக்கிட்டு ஆடுவாங்க. இன்னும் நிறைய டான்ஸ் இருந்தது. செவன் ஓ கிளாக் ஆரம்பித்து ஒரு டுவெல் ஓ கிளாக் தான் முடிஞ்சுது. டுவெல் ஓ கிளாக் மு முடிஞ்சுது. ஆனால் நாங்கள் ஒரு லெவன்னு லெவன் ஒரு லெவன் தேர்ட்டிக்கே வந்துட்டோம். ஏன்னா அப்போ தான் எங்கள் அக்கா சாங்கே முடிஞ்சது. எங்கள் அக்காவுக்கு அப்புறமும் நிறைய சாங்ஸ்லாம் இருந்தது. அதான் பன்னெண்டு மணி வரையும் இருந்தது. ஒரு என்னென்ன கிளாஸ்னால் சிக்ஸ்த்து, செவன்த்து, எயித்து, நைன்த்து இவங்களுக்கு மட்டும்தான். எயித்து அப்புறம் லெவன்த்து, டென்த்துக்கு இல்லை. ஏன்னா அவங்களுக்கு பப்ளிக் எக்ஸாம் இருந்ததுனால அவங்களுக்கு டென்த்துக்கு மட்டும் இல்லை. இவங்களுக்கே இவ்வளோ நேரம் ஆக்கிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டெப்ஸ்லாம் ஃபாஸ்ட்டாக இருந்தது. நாங்கள் ஃபாஸ்ட்டாக வைக்கல, ஸ்டெப்ஸே அவ்வளோ ஃபாஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் மகாராஷ்டிரா சாங்ஸுன்னு மகாராஷ்டிரா காட் சாங்ஸுன்னு போட்டாலே இதுதான் வரும். ஏன்னா மகாராஷ்டிராவில் வேறு சாமியே கும்பிட மாட்டாங்க, இது மட்டும்தான் friends. Okay, bye bye friends.